Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி டேஸ்டியான மசாலா சப்பாத்தி தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த சப்பாத்திக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. சைட் டிஷ் வேணும்னு நினைக்கிறவங்க தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கனாலே டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த சப்பாத்தி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சப்பாத்தி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நாலு கப்பு போல் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், கூடவே அரை டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கங்க. சீரகத்தூளை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது, கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு துருவிட்டு சேர்த்துக்கங்க, நறுக்கிட்டு சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலையை தாராளமாக சேர்த்துக்கங்க. கடைசியாக இதில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கங்க. முட்டை வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பட் முட்டை சேர்த்து பண்ணிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெது வெதுப்பான பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க மாவுக்கு கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சிருங்க. இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் மேல் மாவு உணராமல் இருக்கிறதுக்கு எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு இந்த மாவை ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் சப்பாத்தி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து மீடியம் சைஸ் உருண்டையாக நான் உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் சப்பாத்தி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக போட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் உருண்டை போட்டு எடுத்திருக்கேன். இந்த சைஸுக்கு உருண்டை போட்டுட்டு மாவை நல்லா டஸ்ட்டு பண்ணிவிட்டு எப்பயும் எப்படி சப்பாத்தி தேய்ப்பீங்களோ அதே மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கூடுதலாக நீங்கள் கோதுமை மாவை டஸ்ட்டு பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கோங்க.
ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு திக்னஸில் தேய்ச்சி எடுத்திருக்கேன். நான் இன்னொன்றும் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். எப்போ நீங்கள் சப்பாத்தி செஞ்சாலும் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேய்க்கும் போது ரொம்ப தின்னாக தேய்ச்சிடக்கூடாதுங்க. லைட்டாக திக்னஸில் தேய்ச்சிட்டு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். மறுநாள் வரைக்கும் கூட உங்களுக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் ஆனதும் ஒரு சப்பாத்தியை போட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் இதை கைவிடாமல் திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடும்போது லைட்டாக கலர் மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஆயிலை வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்குங்க. இந்த சப்பாத்திக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். சைட் டிஷ் வேணும்னு நினைக்கிறவங்க தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரியே நான் எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மசாலா சப்பாத்தி ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.